உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் முதல் நாள் சந்திரவாரம் 2025 ஆங்கில வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 6:11. திதி காலை 6:53 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் அதிகாலை 4:49 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் காலை 9:31 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் காலை 6:53 வரை தைத்தூலம், பின்பு இரவு 7:42 வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. கோச்சாரம் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சந்திரன் கன்னியிலும் சுக்கிரன் துலாமிலும் சூரியன் செவ்வாய் புதன் விருச்சிகத்திலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:45 வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.